மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விசே வந்து சரியாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. நீங்களாக பார்த்து கண்டினியூவாக வந்து ஆதரவு வந்து தாங்க. எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ பேர் லைக் போட்டு நம்ம சேனலுக்கு கண்டினியூஸாக வந்து சப்போர்ட் வந்து பண்ணுங்கள். கண்மணி வந்து தந்திரமான முறையில் கேட்குறாங்க, எதுக்காக நீ கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்க மாட்டேங்கிற? ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க? இப்போதைக்கு எனக்கு இந்த கல்யாணத்துலேயும் வந்து விருப்பமே இல்லை, அதனால தான். மாப்பிள்ளை பிடிக்கலையா இல்லை வேறு எதுவும் காரணமா அப்படின்னு சொல்லி ஈக்க வச்சு பேசுகிறாங்க நம்ம கண்மணி அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் நாள் வந்து அம்மா கூடயும் பிருந்தா கூடயும் இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், அதான் காரணம். என்னடி உன் வயசில் இருக்கிற பொண்ணுங்களாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறப்ப எனக்கு மட்டும் உன்னை அப்படி பார்க்கணுன்னு ஆசை இருக்குமா இருக்காதா? நீ நல்லா வாழணும், நீ நீ வாழ்கிறத நாங்கள் பார்க்கணும். பாண்டியன் இருந்திருந்தா இது மாதிரிலாம் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லி வேதனையோடு அழுதுகிட்டு இருக்காங்க. அம்மா சும்மானு இருக்கியாம்மா, நான் உங்கள் கூட இருந்து சில பல கடமையெல்லாம் செய்யணும். ஏ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட ஆல்ரெடி பேசியாச்சுடி, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கொஞ்சம் பார்த்துப்பேன் எங்கள் வீட்டை, அதே மாதிரி வீரா கொஞ்சம் பார்த்துப்பா, நீங்கள் அதுக்கு ஓகே சொல்லணும்னு சொல்லி வச்சாச்சு, அதுக்கும் அவங்க சம்மதம் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ மாப்பிள்ளை வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறதெல்லாம் மாப்பிள்ளையை பிடிக்காமல் இல்லை, இல்லை இந்த குடும்பத்தோட சூழ்நிலையும் உனக்கு ஒரு காரணமாக எல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், வேற ஏதோ தான் காரணம் இருக்குது, அது எதுவாக இருந்தாலும் சொல்லு. என்ன வீரா லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சும்மானு இரு, நம்ம குடும்பத்தோட இருக்கிற சூழ்நிலைக்கு லவ் ஒன்று தான் ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, லவ் எல்லாம் ஒன்றும் தப்பே இல்லை, நான் ராஜேஷை வந்து லவ் பண்ணலையா, அதே மாதிரி நீ லவ் பண்ணுற பையனையே வந்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, சொல்லு வீரா சொல்லு வீராங்கிற மாதிரி கண்மணி வந்து பேசுகிறாங்க. சும்மா வேணாம் கண்மணி, கடுப்பேற்றாத, அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம வீரா. அம்மா நீ அது கேளுமா, டேய் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ லவ் பண்ணுற பையனையே என்ன ஏதுன்னு கேட்டு நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்றேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெயலட்சுமி வீராவோட அம்மா. அம்மா நீயும் ஆரம்பிச்சிட்டியா, அப்போனா நீ இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்க, நீ ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் நம்புவேன், இல்லாட்டி நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. சரி அம்மா வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க, எனக்கு நீங்கள் எல்லோரும் ஹாப்பியாக இருக்கிறது தான் முக்கியம், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக நான் இந்த கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொல்கிறேன், நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்கன்னு நினச்சி தான் நான் சொல்கிறேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷப்படுறாங்க நம்ம கண்மணி அந்த இடத்துல. இவ்வளோ சீக்கிரம் சட்டுன்னு வந்து ஒத்துப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா, நீ ரொம்ப அடம் பிடிப்பான்னு நினச்சேன், இவ்வளோ தான் உன்னோட காதலா அப்படின்னு சொல்லி காமெடியாக நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. கிச்சனில் போய் ஸ்வீட் எடுத்துருவாமா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்த விஷயத்தை வந்து நம்ம ராகவனுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. கண்மணி இது மாதிரி கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொல்லிட்டா என் தங்கச்சி அப்படின்னு சொல்லும்போது யார் ஃபோனில் அண்ணி தான், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வீரா வந்து கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொல்லிட்டாலாம், இப்போ வீரா எங்கே இருக்கா? சொந்த வீட்டில் தான் இருக்காளாம், ஜெயலட்சுமி வீட்டில். நீ என்னடா பார்க்க போறியா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டேய் ஏதாவதுனா இப்பயே சொல்லிடுறா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி நம்ம ராகவன் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீராவை பார்த்து ஒரு ரெண்டில் ஒரு முடிவு வந்து தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நம்ம வீராக்கு ஸ்வீட் எடுத்துகிட்டு வரதுக்காக வெள்ளத்தை எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து ஊட்டி விட்றாங்க நம்ம ஜெயலட்சுமி வந்து அந்த இடத்துல நம்ம கண்மணிக்கும் வீராக்கும். அதே நேரத்தில் இவங்களும் வராங்க. நம்ம மாறணும், ஏன்பா கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்லிட்டா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, நீ இது மாதிரி இனிமேட்டு நிதானம் இல்லாமல் தாண்டா இருக்க போகிறேன். அதுவும் என் தங்கச்சியை நினச்சி என் தங்கச்சியோட மனசை வந்து மாற்றி ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்துட்டேன். ஆனால் உனக்கெல்லாம் அப்படியெல்லாம் அமையுமானா அது கொஞ்சம் கேள்விக்குறி தாண்டாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க நம்ம கண்மணி. ஆனால் மனசில் வந்து வீரா கல்யாணத்தில் சம்மதம் சொன்னால சந்தோஷமாகவும் இருக்காங்க. நான் போயிட்டு வரேன் மாறா, நீ உன்னோட எக்ஸ் லவ்வர்கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டு இரு, செம காமெடியாக இருக்க போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல கண்மணி சொல்லிட்டு போகிறாங்க. அம்மா மாறனுக்கு முதல்ல வெள்ளத்தை கொடுமா அப்படின்னு சொல்லும்போது வெள்ளத்தை வந்து கொடுக்குறாங்க நம்ம ஜெயலட்சுமி. நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பா, நான் போகிறேன்னு சொல்லிட்டு வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு அப்படியே கிளம்பி போகிறாங்க. வீரா வந்து கடையில் பற்றி ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொன்னால் எனக்கு சரியாக வந்து தெரியல, நான் போய் கேட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லும்போது கதவை தட்டாமையே ரூமுக்குள்ளே வந்து வராங்க. என்னடா கதவு தட்டாமையே வர, நீ என் மனசுக்குள்ளே சொல்லிட்டா வந்த, சொல்லாமல் தானே வந்த, அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லைண்ணா, இதுவும் ஒரு பெரிய விஷயமே இல்லை, நீ என்ன கல்யாணத்துக்கெல்லாம் ஓகே சொல்கிற? டேய் என் வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, நான் கல்யாணத்துக்கு ஓகே சொல்கிறேன், இல்லை சொல்லாமல் இருக்கேன், அது என்னோட தனிப்பட்ட விருப்பம். நீ என் பாதையில் வந்து என்னை மாற்றிட்ட டோட்டலாக. நல்லவனாக இருக்க சொன்னேன், நானும் கஷ்டப்பட்டு நல்லவனாக இருந்தேன், எதுக்காக? உனக்காக தான். ஆனால் கடைசியில் நீயே என்னை கெட்டவனாக மாற்றிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அது உன்னோட தனிப்பட்ட முடிவு, நீ உன் மனசில் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் நீ சுத்தமாக வந்து ஒத்துக்க மாட்டேங்கிற. உன் மனசில் இருக்கிற ஆசையை வந்து சொல்லு. யாராவது இந்த கல்யாணத்தில் வந்து உன்னோட விருப்பம் இல்லாமல் நடக்குதா, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் வீரா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, முதல்ல இந்த விஷயத்தை எப்படி பேசணும் எப்படி ஹேண்டில் பண்ணணும் எனக்கு நல்லாவே தெரியும். என் விருப்பப்படி தான் இந்த கல்யாணமே நடக்குது. நீ என் மனசை வந்து குழப்புற மாதிரி பேசாத, போதுமா? இனிமேட் நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு தான் தெரிஞ்சிருச்சே, நீ தான் இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்லிட்டியே, இனிமேட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்ன தம்பி வெள்ளத்தை வந்து சாப்பிடலையா, இருக்கட்டுமான்னு சொல்லி இல்லை சாப்பிடுங்கன்னு சொல்லி வாயில் வந்து போட்டுக்கிறாங்க. வெள்ளம் வந்தாலும் அந்த வெள்ளத்தை வந்து துப்புறாங்க. ரொம்ப சோகமாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். கண்மணி வந்து வீட்டுக்கு வந்தோன்னே, எப்படி என் தங்கச்சி வந்து கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொல்லிட்டா பார்த்தீங்களா, ஆரம்பத்தில் ஓகேவே இல்லைன்னா, ஆனால் இப்போ கல்யாணத்தில் முழு சம்மதத்தோட அவள் சம்மதிக்க வச்சது முழுக்க முழுக்க கிரெடிட் எனக்கு மட்டும்தான். நானும் அம்மாவும் பேசி பேசி சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. வீரா மட்டும் இந்த கல்யாணமும் இந்த சம்மதமும் வேணாம்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக வீரா வந்து எங்கள் வீட்டுக்கு தான் மருமகளாக வந்திருப்பா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு அப்படின்னு சொல்லும்போது நானே உங்கள் குடும்பத்தை பழிவாங்க தான் வந்திருக்கேன் கண்மணி வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. என் தங்கச்சியை இந்த வீட்டில் வந்து கட்டி கொடுத்துருவானா, அப்புறம் யார் என் தங்கச்சிக்கு வாழ்க்கையை சரி பண்ண வருவாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. ரெண்டு பேர் சிரிச்ச யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கண்மணியும் நம்ம ராகவனும். ஒரு பக்கம் நிதானம் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து ஆப்போசிட்டில் நம்ம வீரா வந்து இருக்காங்க. வீரா வந்து பார்க்குறாங்க, என்னடா அது செருப்பு கூட என் பேச்சை வந்து கேட்க மாட்டேங்குது, ஏய் நீ வந்துரு, வீரா மாதிரி விட்டுட்டுலாம் போயிடாத, நீ இல்லாமல் நான் போக மாட்டேன், வந்துரு வந்துருன்னு சொல்லி காலை வந்து உதறிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக செருப்பை கண்டுபிடிச்சி மாட்டிக்கிறாங்க.
இவெல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டான், இவன் எப்படி போனால் நமக்கு என்ன, நம்ம மாட்ட போவான்னு சொன்னோன்னே அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து போகிறாங்க. திடீர்னு வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. என்ன வீரா எப்படி இருக்க? நீ எப்படி இருப்ப? நல்லா தான் இருப்ப. நான் தான் உன்னை நினச்சி வந்து ஃபீல் பண்ணிட்டு எப்படி இருக்கேன், நான் வந்து இப்படி இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், அதான உன்னோட ஆசை, கனவு, லட்சியம். டேய் என்ன நினச்சிட்டு இருக்க? நீ யார்ரா முதல்ல? ஆமாம் நான் யாரு தான் இப்போ உனக்கு, நீ தான் எங்கேயோ என்னை விட்டுட்டு போயிட்டியே, நான் ஆனால் இங்கே தாம்மா இருக்கேன், அதுவும் உன்னை நினச்சிட்டு தாம்மா நான் இங்கே இருக்கேங்கிற மாதிரி மாறன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ என்னை திருத்தணும்னு நினச்ச, ஆனால் திருந்தினதும் ஒன்றால், இப்போ நான் மோசமாக போனதும் ஒன்றால தான். காதல் கொடுக்குற வழினால தான் நான் இப்படி இருக்கேன், அதை பற்றி உனக்கு கவலை இல்லை, நீ கல்யாணம் பண்ணிக்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் மாறன் வந்து சொல்கிறாங்க. நான் எங்கள் அம்மா கிட்ட பேசி புலம்ப போகிறேன். அம்மா நீ எங்கம்மா இருக்க, என்னை யாருமே வந்து பிடிக்கலன்ட்டாங்கம்மா. இவ்வளோ ஆரம்பத்தில் லவ் பண்ணுற மாதிரி தாம்மா என் கண்ணுக்கு வந்து தெரிஞ்சா, சிரித்து சிரித்து பேசுனா மாறணும் மாறணும் மாறான்னு சொன்னா, கடைசியில் வந்து லவ் பண்ணுறியான்னு கேட்டால் நான் எப்படி உன்னை லவ் பண்ணுவேன்னு நினச்சேன், எனக்கு இது சுத்தமாக புரியலன்ட்டாமா, நான் தாம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோட வந்து போயிட்டுருக்காங்க. திடீர்னு ஆட்டோ ஒரு பத்தடி தாண்டி நிப்பாட்டிட்டு இறங்கி நின்று பார்க்குறாங்க. ஏய் நான் என்ன தெரியுமா நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இரு, என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். ஆனால் மாப்பிள்ளை வேறு யாரும் இருக்க மாட்டான் அந்த இடத்துல, உனக்கு தாலி கட்டணும்னா நான் தான் கட்டுவேன், நிம்மதியாக இருப்போ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அம்மான்னு சொல்லி ஒரு சோகமான பாட்டை வந்து பாடுறாங்க. என்னடா அது பாட்டு கூட நமக்கு ஏற்ற மாதிரி தான் அமையுது போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன் வீரா வந்து யோசிக்கிறாங்க. இவன் திருந்தவே மாட்டான், இவன் மனசை வந்து மாற்றினதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஆனால் கடைசியில் நான் இவனை லவ் பண்ணேங்கிற மாதிரி தப்பாக புரிஞ்சிட்டானே, ஆல்ரெடி ஏற்கனவே வந்து சோகத்தில் இருக்கான், இதில் இது வேறையாங்கிற மாதிரி.